அனைவருக்கும் வணக்கம். நம்ம My V three Ads M D sir Sakthi Anandan சாருக்கு இன்றைக்கி பெயில் கிடைக்கல. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சரணடைஞ்சு இத்தனை நாளாக நீதிமன்ற காவலில் தான் இருந்தார். இன்றைக்கி தான் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கோம். அப்போ வந்து நாங்கள் அவரை விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஓடபிள்யூ கேட்டிருப்பாங்க. அதனால் இன்றைக்கி பெயில் கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து த கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் வந்து அவருடைய சேனலில் மூணு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தார். இதுதான் ஒன்பதாம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுபடி தான் நடந்திருக்கு, வேறு எந்த இஷ்யூவும் இல்லை. மறுபடியும் பன்னெண்டாம் தேதி விசாரணைக்கு வரும் இந்த வழக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சில யூடியூப் நண்பர்கள் வந்து நேற்றே முந்தா நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா எம்டி சாருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பெயில் கிடச்சிருச்சு, அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் வந்து முன்கூட்டியே யாரும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, சரிங்களா? கண்டிப்பாக வந்து பன்னெண்டாம் தேதி பெயில் கிடச்சிரும் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா வந்து நம்ம எம்டி சார் மேலே எந்த குற்றமும் இல்லை, அது நமக்கே நல்லா தெரியும். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ச ஏற்கனவே அவர் சரணடைஞ்சதுனால இன்னும் பாசிட்டிவாக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக பெயில் கிடச்சிடும். பன்னெண்டாம் தேதி பெயில் கிடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். மற்றபடி நம்ம கம்பெனியில் எந்த இஷ்யூவும் இல்லை, நல்லபடியாக கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. பேமெண்ட் கொடுக்குறதுல தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. அது எம்டி சார் உள்ளே இருக்கனால தான் எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக அவர் வந்த உடனே நமக்கு பேமெண்ட் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைப்பார். மீண்டும் பழைய விட பழையபடிக்கும் முன் இன்னும் முன்மாதிரியாக நல்லபடியாக நம்ம வந்து வாழ்க்கையை நடத்துவோம் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.